நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொரு காரியங்களில், ஒவ்வொரு செயல்களில், ஒவ்வொரு வேலைகளில், ஒவ்வொரு இடத்துல நாம் எடுக்கக்கூடிய முடிவு எப்படி இருக்கணும்? நிதானமாக எடுக்கணுமா? அவசரப்பட்டு எடுத்தால் நல்லா இருக்குமா? அதாவது ஒரு சிலர்லாம் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா, ஒரு செயலில் இறங்குறதுக்கு முன்னாடி, ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணற்ற செயல்கள் செய்வாங்க. அப்படி செய்வாங்க நல்லா இருக்குமா, இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, இல்லை அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, இல்லை இப்படி போகலாமா, இல்லை அப்படித்தான் வரலாமா, இல்லை இந்த வேலையை இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை சிந்திச்சு தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையுமே வேக வேகமாக முடிவு எடுப்பாங்க, வேகமாக அவசரம் காட்டுவாங்க. அந்த அவசரத்தில் காட்டக்கூடிய முடிவுகள் எல்லாமே அது எப்படி போகும் அப்படின்னா, அதனுடைய முடிவு கண்டிப்பாக நினைச்சதுக்கு எதிர்மாறாகத்தான் நடக்கும். அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, திருமணமாக இருக்கட்டுமே, ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னா வேக வேகமாக பார்ப்பாங்க, வேக வேகமாக செஞ்சு வச்சிருவாங்க. அதனுடைய விளைவு என்னங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதுபோல் நம்ம ஒரு வேலை பார்க்குறோம், அந்த வேலையில் எடுக்கக்கூடிய முடிவுகள், ஒரு குடும்பத்திற்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்படி இருக்கணும்? நிதானமாக சிந்திச்சு செயல்படணும். அவசரம் காட்டணும் அப்படின்னா எல்லாமே சிதைஞ்சு போயிடும். இதுக்கு ஒரு குட்டி கதையை பார்ப்போம். ஒரு பையன் பையன் வேணாம், ஒரு மனிதர் குதிரை வண்டியில் ஒரு ஐம்பது தேங்காயை வச்சுக்கிட்டு குதிரை வண்டியில் போய்கிட்டு இருக்காரு. போகிற வழியில் ஒரு ஊரை சொல்லி அந்த பையன்கிட்ட குறுக்க ஒரு ரோடு வருது. ஆக எங்கிட்டு போகிறதுன்னு தெரியல. அப்போ அந்த பையன் அங்கே நிற்கிறான். அந்த பையன் கிட்ட, ஏய் தம்பி, இந்த ஊருக்கு எப்படா போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பையன் இப்படியே போங்க, ரைட்டால போய் தெற்கால போய் அங்கிட்டு ஒரு ரோடு கட்டாகும், நேராக போடா போயிருன்னு சொல்கிறான். சரி, இது எவ்வளோ நேரம் ஆகுன்னு கேட்குறாப்புல. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், மெதுவாக போனால் பத்து நிமிஷத்தில் போயிடலாம் ஐயா, வேகமாக போனீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு. அவருக்கு வந்தது கோபம். ஏண்டா என்னை பார்த்து நக்கல் பண்ணுறியா நீ? ஏ, நான் போகிறது குதிரை வண்டியில், வேகமாக போனால் சீக்கிரம் போயிடலாம், ஆனால் நீ என்ன சொல்கிற, மெதுவாக போனால் பத்து நிமிஷத்தில் போயிடலாம், வேகமாக போனால் ஒரு மணி நேரம் ஆகுங்கிற, உன்னை என்ன பண்ணுறதுன்னு அந்த குதிரையில் அடிப்பாங்களே சாக்கை சாட்டை, அதை எடுத்து அடிக்க போகிறாரு. முன்ன போயிட்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படிங்கிறார்.
அவர் குதிரை வண்டியில் வேகமாக போகிறார். தேங்காய் மூடையை வச்சுக்கிட்டு வேகமாக போகிறாரு. போன பிறகுதான் தெரியுது என்னாச்சு, ரோடெல்லாம் க அப்படியே ஒரு மாதிரி கிடக்கு. குதிரை வண்டி போகவே முடியல. சலக்கு சலக்க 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 அப்படியே ஆடுது. ஆட ஆட அந்த குதிரையில் மேலே வச்சிருந்த தேங்காய் எல்லாம் விழுகுது. அவர் அதுக்கு பிறகு அதை இறங்கி மெதுவாக ஒன்றா பொறக்கி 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 போட்டு அந்த இடத்த போய் சேர்றதுக்கு ஒரு மணி நேரம் இல்லை, ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ தான் அந்த பையன் சொன்ன வாசகம் அவருக்கு தெரிஞ்சது. மெதுவாக வந்திருந்தா எப்படி, குதிரையில் போனவர் மெதுவாக போயிருந்தா, அந்த வண்டியில் மெதுவாக போயிருந்தா ஆட்டம் இல்லாமல் மெதுவாக போய் பத்து நிமிஷத்தில் சேர்ந்துருக்கலாம். ஆனால் அவருடைய துணிச்சலை, அவருடைய வேகத்தை காட்டுறதுக்கு குதிரையை அடித்து அடித்து வேகமாக வண்டி ஓட்டி போனார். எல்லா தேங்காயும் கீழே கொட்டி ஒன்றுன்னா பொறக்கி போட்டு அவர் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இது போலத்தான் நமது வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகளும், எப்படி வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் அவசரம் காட்டினோம் அப்படின்னா நம்மளுடைய வேலைகளும் அப்படித்தான் இருக்கும், நம்மளுடைய செயல்பாடுகளும் அப்படித்தான் இருக்கும். அதற்கான நேரம் இதை விட கூடுதலாக பிடிக்கும். கூடுதலாக பிடிச்சாலும் நம்மிடம் நிம்மதி இல்லாமல் போயிடும். ஆதலால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சிந்தித்து நிதானமாக முடிவெடுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.